வணக்கம் உறவுகளே. இந்த காணொளியில் நம்ம திணை வகைகள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். அது திணை வகைகள் அப்படின்னா இது இலக்கணத்திற்கான திணை வகைகள். நிலத்திற்கான திணை வகைகள் வேற, இலக்கணத்திற்கான திணை வகைகள் வேற. இங்கே வந்து இலக்கணத்திற்கான திணை வகைகளை நம்ம பார்க்கலாம். இந்த இரண்டு திணை வகைகள் இருக்கு. ஒன்று உயர்திணை, அடுத்து வந்து அஃறிணைன்னு சொல்லுவோம். சரிங்களா? உயர்திணைங்கிறது என்ன கேட்டீங்கன்னாக்கா பகுத்தறியும் அனைத்துமே அனைவருமே உயர்திணை தான். சரிங்களா? அதாவது வந்து உதாரணத்துக்கு மனிதர்கள் எல்லாருமே உயர்திணை, தேவர்கள், அசுரர்கள், அதாவது நம்ம அது வந்து அசுரர்கள், இந்த மாதிரி யாரை பயன்படுத்தினாலும் இது எல்லாமே உயர்திணை. சரிங்களா? அஃறிணை அப்படிங்கிறது என்ன கேட்டீங்கன்னாக்கா விலங்குகள் இல்லை ஒரு இடம் இல்லை ஒரு பொருள், அதாவது பகுத்தறிய பகுத்தறிய முடியாத உயிரினங்கள் அல்லது பொருட்கள், அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். இதுக்கு வந்து இடம், பொருள், இப்போ காற்று, நீர், நெருப்பு, ஆகாயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அஃறிணையில தான் வரும். சரிங்களா? அடுத்து உயர்திணையில் வந்து மூன்று வகைகள் இருக்குது. என்னென்னா ஆண்பால், பெண்பால், பலர்பால். நீங்கள் ஒருத்தரை மட்டும் குறிச்சா அது வந்து ஆண்பால். அதே மாதிரி பெண்களை குறிச்சா அது வந்து பெண்பால். இது வந்து ஒரு ஆண் பலர்பால்ங்கிறது வந்து பலரை, அதாவது ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் வந்து ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், அது யாராக வேணாலும் இருக்கலாம். அவங்கள குறிக்கிறப்போ அவர்கள் அப்படின்னு நம்ம குறிப்போம். இது வந்து உதாரணத்துக்கு நான் சொல்லியிருக்கேன். இது வந்து ஒரு பெயராக இருக்கலாம். இதுவும் அவள் அப்படிங்கிறதும் ஒரு பெயராக இருக்கலாம். அவளுங்கிறது போல சீதா, கீதா அப்படின்னு இருக்கலாம். இல்லை இது பேர் வந்து குமரன், கண்ணன், அந்த மாதிரி பெயராக இருக்கலாம். சரிங்களா? அது வந்து நம்ம ஆண்பால்னு சொல்லுவோம். ஆண்பால், பெண்பால், பலர்பால்னு சொல்லிட்டு மூன்று வகைகள் இருக்குது உயர்திணையில். அஃறிணையில வந்து பார்த்தீங்கன்னாக்க ரெண்டு வகைகள் இருக்குது. ஒன்றன்பால், பலவின்பால். இதே மாதிரி தான். அதாவது என்ன கேட்டீங்கன்னாக்க ஒரு பொருள், ஒரே ஒரு பொருளை குறிக்கிறது வந்து பொருளையோ இல்லை விலங்குகளையோ குறிக்கிறது வந்து ஒன்றன்பால். ஒன்றுக்கு மேற்பட்டதை குறிக்கிறது பலவின்பால். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆடு, மாடு, பசு, இந்த மாதிரி எதுவாக வேணாலும் இருக்கலாம். அப்போ வந்து ஒன்றன்பால். கல், வீடு, இந்த மாதிரி இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னாக்க நம்ம ஒன்றன்பாலில் வச்சுப்போம். பலவின்பால் ஆடுகள், கற்கள், வீடுகள், மாடுகள், அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட அது உயிரின உயிரினங்களா, அதாவது உயிரினங்கள்னா அஃறிணை உயிரினங்கள். சரிங்களா? அதுவாக இருக்கலாம், இல்லை பொருளாக இருக்கலாம். அதை நம்ம சொல்கிறப்ப பலவின்பால் அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம், சொல்லுவோம். சரிங்களா? இந்த காணொளி உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து இணைஞ்சிருங்க இந்த அட்சய பாத்திரம் க க வலையொலியில். நன்றி, வணக்கம்.